நூற்றாண்டுகளாக ஜான்ஸ் காலேஜுடைய கிரவுண்டாக செயலாற்றி வரும் இந்த நிலத்தை இரவோடு இரவாக உடைத்து சில தவறான மனிதர்கள் உள்ளே நுழைந்து பெரிய இதை போட்டிருக்கிறாங்க. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்கனவே நூற்றுக்கணக்கான மக்கள் கூடிட்டாங்க. இது இங்க இருக்கிற 2 லட்சம் கிறிஸ்தவ மக்களுடைய மனதையும் புண்படுத்துகிறது. இந்த ஆட்சி எங்களுக்கு நல்ல உதவி செய்கிறது என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கை. எனவே இந்த தடவையும் இதிலே அந்த ஆட்சி தலையிட்டு, இந்த அரசு தலையிட்டு எங்களுக்கு ஏற்ற உதவி கிடைக்க, நியாயம் கிடைக்க முன்வர வேண்டும் என்று அரசை மிகுந்த பணிவோடும் அன்போடும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இதிலே தலையிட்டிருக்கிற ஒரு ட்ரெஸ்பாசஸ், ஒருவேளை இதிலே தலையிட்டிருக்கிறவர்கள் எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். இதற்கு அரசு எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எனவே நம்முடைய முதல்வர் அவர் மிகவும் நல்ல ஒரு மனிதர். இப்படிப்பட்ட மைனாரிட்டிஸ்க்கு ரொம்ப அதிகமாக ஹெல்ப் பண்றாரு. இந்த இப்படிப்பட்ட சரித்திர இடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரு. இதை குறித்து பல இடங்களிலே அவர் பேசி இருக்கிறார். எனவே முதல்வரை நாங்கள் பாராட்டுகிறோம். இதிலே எங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்வார் என்று நம்பி அவருக்கு எங்களது நன்றியை இப்பொழுதே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது எவ்வளவு இடம்? இது நமக்கு
இது செஞ்சு டிடிடிஏ இடம். இது திருநெல்வேலி டயோசிசன் ட்ரஸ்ட் அசோசியேஷனுக்கு சொந்தமான இடம் இது. இந்த இடம் இப்ப இவங்க வேலி போட்டிருக்கு. மணிவன் 9 ஏக்கர் 14 சென்ட்.
கேஸ் பெண்டிங்ல இருக்கு.
இது கேஸ் பெண்டிங்ல இருக்கு. தாசில்தார்ட்ட விசாரணைக்கு வருகின்ற 21ஆம் தேதி வருது. அதுக்கு முன்னால இதை வேணுக்குன்னு சில கிரிமினல்ஸ் இதை பண்ணியிருக்கிறாங்க. அந்த கிரிமினல்ஸை உடனடியாக தண்டித்து குண்டர் சட்டத்துல உள்ளே வைக்க நாங்கள் இன்று வைக்கிறோம். உடனடியாக வழக்கு போட்டு அவர்களை உள்ளே தூக்கி வைக்க வேண்டும்.